இந்த ஆறாயிரம் வச்சு அப்ப இருந்து என்னடா தேடிக்கிருக்க?
வண்டி ரிட்டன் சார்ஜ்ல கஸ்டமர் கம்ப்ளைண்ட். நான் ரிட்டன் சார்ஜ் செக் பண்ணிட்டு ரிட்டன் சார்ஜ் ஏற மாட்டேங்குது. அந்த ஹோண்டா வண்டியிலலாம் ஓயாம இந்த ஆறாண்டு ஓயாம போயிட்டே இருக்கும்ல, அதான் இந்த வண்டி ஆறாண்டு போட்டு பார்த்தா தெரிஞ்சிடும். தேடினா கிடைக்க மாட்டேங்குது.
இங்க அதை கொண்டா. ஆறாயிரம் இந்த வண்டிக்கா? இது என்ன வண்டி?
இதா இதா, இது ஹோண்டா லிவோ.
ஹோண்டா லிவோ தான். லிவோல என்ன model?
Honda Livo BS6.
BS6, BS6 மாடல்ல உனக்கு ஆறாயிரம் வருது. அதுக்காண்டி டூமை பிரிச்சிருக்க, ஆறாயிரம் முன்னாடி வருதான்னு பாக்குறதுக்கு. இந்த வண்டியில ஆறாயிரம் யாரா மாத்த சொன்னாங்க?
அண்ணன் தான் சொல்லி கொடுத்துருக்காரு, ஹோண்டா வண்டி ரிட்டன் சார்ஜ் வந்து ஆறாயிரம் முதல் மாத்தி பார்க்கணும் அப்படின்னு.
அண்ணன் தான் சொல்லி கொடுத்தாரா? சரி சரி, நேரம் பண்ணலாம். ஏய் வாங்க.
சொல்றா, என்னடா?
என்னண்ணே, ஹோண்டா லிவோ ரிட்டர்ன் சார்ஜ் ஏறலன்னு ஆறாயிரம் மாத்தி பார்த்துருக்கேன். நீ கேட்டா நீங்க தான் சொன்னீங்கன்னு சொல்றியா?
ஆமாடா, நான் தான் சொன்னேன். இந்த ஹோண்டா வண்டியில மொதல் ரிட்டர்ன் சார்ஜ் ஏறலைன்னா இந்த ஆறாயிரத்து மொதல் நம்ம மாற்றி பார்த்து செக் பண்ணுறது நல்லது நான் தான் சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ?
செக் பண்ண சொன்னீங்க நானே. சரி, அது எந்த வண்டியில செக் பண்ணிக்கிறீங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க.
அப்படி எந்த வண்டியிலடா செக் பண்ணிட்டு இருக்கான்? BS6 வண்டியாச்சடா. BS6 வண்டியிலே இதை தேடி அவன் செக் பண்ண போறான். இந்த வண்டியில எங்கிட்டா வரும்? சரி வா, அவனுக்கு இது என்னன்றதை நம்ம சொல்லலாம். ஆறாயிரத்தை செக் பண்ணி பார்க்க போறது கரெக்ட் ப்ரொசீஜர் தான்டா. ஆனால் இது எந்த வண்டிக்கு செக் பண்ணணும்னா BS4 வண்டிக்கு தான். இந்த வண்டியில நீ இந்த சைடு ஓரை திறந்தனாலே தெரிஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸ் இருக்கும், சரியா? இந்த பாக்ஸ் வந்துட்டாலே இதுதான் ஈசியும் சரி, ஆர்ஐ யூனிட்டும் சரி, ISG control யூனிட்டும் சரி, எல்லாமே இதுதான், சரியா? இதுல இருந்து தான் உனக்கு பேட்டரி ரிட்டர்ன் சார்ஜ் ஏறும். ஸோ அப்போ இதை நீ எந்த மூலையில தேடினாலும் கிடைக்காது, சரியா? அப்போ இந்த மாதிரி என்னென்ன வண்டி வரும்னா ஷைன் வரும், இந்த லிவோ வரும், CD 110, Activa, ரே, டியோ, இந்த மாதிரி எல்லா வண்டியிலையுமே நம்ம ஆறாயிரத்து தேடினா கிடைக்காது. யூனிகானில் பார்த்தீங்கன்னா கிக்கருக்கு கீழே இருக்கும், ஆறாயிரம் இருக்கும். ஸோ அதில் ஆறாயிரம் போச்சுன்னா நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் இந்த வண்டியில் நம்ம அப்படி செக் பண்ண முடியாது, மாற்றி பார்க்குறது கஷ்டம். ஏன்னா இதை மாற்றி பார்க்கணும்னா கிட்டத்தட்ட 5500 ரூபா கிட்ட வரும். இதில் காயிலா ISG பாக்ஸா என்னன்றதை நம்ம போயிருக்குன்றதை நம்ம செக் பண்ணுறது அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதை பண்ணிட்டு தான் நம்ம பார்க்கணும். மொதல் பார்க்க வேண்டியது இந்த யூனிட்டை பார்க்கணும், சரியா? என்ன பண்ணிட்டு இருக்கேன் அவன்? என்னடா பண்ணிட்டு இருக்க?
நீங்க ஏன் சொன்னீங்க ஆறாண்டு எல்லாமே இதாண்டு? அதான் வயர் வச்சு அடிச்சு பார்க்குறேன், கரண்ட் தாண்டு.
அடே, இப்படி அடிச்சு பார்த்தேன்னா ஈஸியா அடி ஆயிரும்டா.
ஈஸி ஐயாமா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.